சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே, பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே. பரம்பொருள் உன்னாமத்தை கரங்குவித்து பாடினோம், இறப்பிலி உன் கால்களை சிறங்குவித்து தேடினோம்.
யாரு இவ யாரு இவ கல்ல தூக்கி போறானே, புள்ள போல தோளு மேல உன்னை தூக்கி போறானே. கண்ணு ரெண்டு போதல கைய கால ஓடல, கங்கையத்தான் தேடிக்கிட்டு தன்னைத்தானே சுமந்துக்கிட்டு லிங்கம் நடந்து போகுதே.
நண்பனுக்காக போரிட்டேன், நாட்டுக்காக மடிகிறேன். வீர வரலாறு தொடரட்டும், விடுதலை உணர்ச்சி வளரட்டும், துரோகிகள் படலம் முடியட்டும். இந்த தூக்கு மேடையே விடுதலை வீரர்களின் கடைசி மேடையாக இருக்கட்டும். மேஜர் வெல்ஷ் அவர்களே, மடிந்ததும் என் தலையை காளையார் கோயில் கோபுரத்திற்கு எதிரிலேயே புதைத்துவிடும்.
ஆதியே எல்லாம் உணர்ந்த சோதியே, அலைமகள் உன் பாதியே, அலைமகள் உன் கைதியே.